Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரீசனிங்லேருந்து பகடை தான். பகடை அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான். ஓகேங்களா? பகடைன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பகடை உருட்டப்படும் போது 2 பகடை 3 பகடை வரைக்கும் தான் மேக்ஸிமம் கொஷின் வரும். 3 பகடையே வந்து ரேர் தான். ஒரு பகடை கேட்பாங்க, இல்லை அப்படின்னா 2 பகடை உருட்டப்படும் போது நிகழ்தகவு என்ன அப்படிங்கிற மாதிரியான ரிலேட்டிவ் கொஷின்ஸ் தான் வரும். இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு 3 சம் தான் வந்து போட போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சம் வந்து புரிஞ்சுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சீரான பகடையை உருட்டும் போது ஒரு இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு பகடை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை த்ரோ பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பகடையை நீங்கள் உருட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை முகங்கள் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு பகடை அப்படிங்கிறது ஒரு 6 முகமாக தான் இருக்கும். 6 முகம் இருக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து தாயம் விளையாடிப்பீங்க, வந்து பகடை வச்சு தான் விளையாடுற மாதிரி இருக்கும். அதில் வந்து 6 முகங்கள் இருக்கும். என்னென்ன மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1 வரலாம், இல்லை அப்படின்னா 2 வரலாம், இல்லை 3 வரலாம், இல்லை 4 வரலாம், 5 வரலாம், 6 வரலாம். இது எல்லாமே என்ன அப்படின்னா இதுதான் வந்து ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு இருக்கிற மொத்த வாய்ப்பு வந்து இதுதான். ஓகேங்களா? மொத்த வாய்ப்பு இதுதான். மொத்த வாய்ப்பு வந்து நமக்கு வந்து இவ்வளோ தான். இந்த 6 வாய்ப்பு தான் நமக்கு இருக்குது. நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஓர் இரட்டை எண் கிடைப்பதற்கு. இதில் வந்து இரட்டை எண் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 4 6. அப்போ 2 4 6 அப்படிங்கிறது கேட்டிருக்க இரட்டை எண். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த இரட்டை எண் கிடைப்பதற்கான வாய்ப்பு எத்தனை அப்படின்னா 3. மொத்த வாய்ப்பு நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது? 6. அப்போ 1/2 தான் இதுக்கான ஆன்சரு. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு பகடையை உருட்டும் போது பகடையின் முக எண் பகா எண்ணாக இருக்க நிகழ்தகவு. நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், நமக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6. இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? பகடையின் முக எண் பகா எண்ணாக இருக்க. ஓகேங்களா? பகா எண்ணாக இருக்கணும் அப்படின்னா என்ன நிகழ்தகவு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பகா எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 வந்து பகா எண், 3 பகா எண், 5 வந்து பகா எண். அப்போ பகா எண் கிடைப்பதற்கான வாய்ப்பு எத்தனை இருக்குது அப்படின்னா 3. மொத்த வாய்ப்பு நம்மக்கிட்ட எத்தனை? 6. அப்போ அடிச்சிங்க அப்படின்னா 1/2 தான் நமக்கு ஆன்சர். தேர்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டப்படுகிறது. இங்கேயும் நம்ம இதில் 3 சம்மே வந்து ஒரு பகடையை வச்சு தான் பார்த்துருப்போம். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து 2 பகடை வச்ச சம்ஸை வந்து பார்ப்போம். ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டப்படுகிறது. அதில் 6இன் பகா காரணிகள் கிடைக்க நிகழ்தகவு. ஓகேவா?
ஆறின் பகா காரணிகள் கிடைக்க நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 தான் ஒரு பகடை அப்படின்னாவே இதான் மொத்த வாய்ப்பு. இதில் என்ன அப்படின்னா 6 டிவைட் பண்ணுற மாதிரியான பகா எண். 6 வந்து 2 டிவைட் பண்ணும், அதே மாதிரி 6 3 டிவைட் பண்ணும், 6 வந்து 6 டிவைட் பண்ணும். ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? பகா எண் கேட்டிருக்காங்க. அப்போ 2 3 தான் வந்து இதில் வந்து பகா எண். அப்போ மொத்த வாய்ப்பு நமக்கு எத்தனை? 6. ஆனால் பகா எண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2 3. அப்போ 2 தான். படிச்சிங்க அப்படின்னா 1/3 தான் உங்களுக்கு ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.